إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அந்நிய ஆண்களுக்கு முன்னால் பருவ வயதை அடைந்த முஸ்லிமான பெண்கள் தங்களது முகத்தை மறைக்க வேண்டுமா என இலங்கை ஆலிம் ஒருவரிடம் கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கின்ற அந்த ஆலிம் இது கருத்து முரண்பாடான விடயம் என்று முதலிலே கூறுகின்றார். இரு சாராரும் மிக பெரிய வாத பிரதிவாதங்களை செய்கின்ற இந்த நேரத்திலே நாம் சரிகாணுகின்ற சட்டம் இவ்வாறு முகத்தை மறைப்பது சிறந்தது என்றாலும் அது கடமை கிடையாது என்பதுதான் சரியானது என பதில் கூறுகின்றார். முகத்தை மறைப்பது ஹராம் என கூறுகின்ற ஒரு சிலர் இருக்கின்றார்கள், அது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல என்றும் குறிப்பிடுகின்றார். இவருடைய இந்த பதிலை நடைமுறையிலே அந்நிய ஆண்களுக்கு முன்னால் முகத்தை மறைக்கின்ற ஒரு பெண்மணிக்கு அவரது நண்பி அனுப்பி வைத்திருக்கின்றார். இப்போது இதிலே சந்தேகம் ஏற்பட்ட இவர் இதன் சரியான சட்டம் என்ன, இந்த ஆலிம் கூறுவது சரியானதா என்று இந்த ஆலிமுடைய பதிலை எமக்கு அனுப்பி வைத்து இது பற்றி விளக்கம் கேட்டிருக்கின்றார். இந்த ஆலிமுடைய பதில் மிக தவறானது. பல தவறுகள் இந்த பதிலிலே காணப்படுகின்றன. இஸ்லாமிய சட்டங்களில் மிக பெரும்பாலானவற்றில் அறிஞர்கள் நிச்சயமாக கருத்து முரண்படுகின்றார்கள். கருத்து முரண்பாடு இருப்பதை காரணம் காட்டி நாம் விரும்பியவாறு நாம் நினைத்த சட்டத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. கருத்து முரண்பாடு ஏற்பட்டால் அல்லாஹ்விடமும் தூதரிடமும் கொண்டு செல்லுங்கள் என அல்லாஹ் அல் குர்ஆனிலே நான்காவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் கூறுகின்றான். நபியிடமிருந்து இஸ்லாம் கற்ற நபி தோழர்கள் தங்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டால் மாற்று கருத்து கூறுபவரிடம் குர்ஆனிலிருந்து இதனை எடுத்தீர்களா அல்லது நபியிடமிருந்து ஹதீஸாக செவிமடுத்தீர்களா என்றுதான் சஹாபாக்கள் கேட்பார்கள். அதுதான் நேர்வழியாகும். இப்போது அந்நிய ஆண்களுக்கு முன்னால் பருவ வயதை அடைந்த முஸ்லிமான பெண்கள் முகத்தை மறைப்பது கட்டாயமா இல்லையா என்றால் அது கட்டாயம் என்பதை அல் குர்ஆன் கூறுகின்றது. குர்ஆனுக்கு விளக்கம் கூறும் பொறுப்பு சுமத்தப்பட்ட நபியின் காலத்திலே பெண்களுக்குரிய சட்டமாகிய இந்த முகம் மூடுகின்ற சட்டம் நபியின் காலத்து முஸ்லிமான பெண்மணிகள் முகத்தை மூடினார்களா என்ற ஹதீஸிலே நாம் அலசினால் நிச்சயமாக நிகாப் என்ற துணி கொண்டு முகத்தை மூடியிருக்கின்றார்கள்.
இஹ்ராம் அணிகின்ற போது மட்டும் முகத்தையும் முன்னங்கைகளையும் மறைக்க வேண்டாம் என்றுதான் நபி அவர்கள் தடுத்தார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே இருக்கின்றது. நிகாப் என்பதன் கருத்து கண்ணும் கண்குழிகளும் மூக்கின் மேல் அரைவாசியும் வெளியிலே தென்படும் விதத்திலே ஒரு பெண் முகத்தை மறைத்தால் அவ்வாறு மறைக்கின்ற அந்த துணிக்கு நிகாப் என்று கூறப்படும். வெளியிலே செல்லுகின்ற பெண்கள் வெளியில் உள்ளவற்றை பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. பார்ப்பதற்குத்தான் அல்லாஹ் கண்களை படைத்திருக்கின்றான். எனவே கண்ணுக்கு நேராக கண்ணை விட சற்று பெரிதாக ஓட்டையிட்டு கண்ணும் கண் சார்ந்த பகுதிகளிலும் பகுதிகளும் வெளியே தெரியும் விதத்திலே பார்வைக்கு இலகுவான விதத்தில் இருக்கின்ற அதே நேரம் முகம் மறைக்கப்பட வேண்டும், அது கட்டாயம் என்பதே சுன்னாவின் வழிகாட்டலும் ஆகும். அவர்களது அழகு அலங்காரங்களை வெளிப்படுத்த வேண்டாம் என தடை செய்த அல்லாஹ் கண்ணை வெளியிலே காண்பிக்காமல் இருக்க முடியாது. எனவே நபியின் மூலமாக முகத்தை மறைப்பதற்கு வழிகாட்டிய அதே நேரம் கண்ணும் கான் சார்ந்த பகுதிகளும் மட்டும் வெளியிலே தென்படலாம் என்ற விளக்கத்தை நபி மூலமாக நபியின் காலத்தில் நபி தோழியர்கள் அதனை பின்பற்றுவதன் மூலமாக அந்த சட்டத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். ஹிஜாப் என்பதே கண்டிப்பாக முகத்தை மூடுகின்ற சட்டம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு சஹீஹ் புகாரியிலே நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஓராவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை படித்தால் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்ற இந்த நீண்ட ஹதீஸில் பயணத்தில் இருக்கின்ற அவர்கள் தனிமையிலே விடப்பட்டு விட்டார்கள். ஆண்கள் இல்லாத தனித்து விட்ட அந்த நிலையில் முகத்தை திறந்த நிலையிலே இவர்கள் தூங்குகின்றார்கள். விடுபட்ட பொருட்களை பின்னால் இருந்து சேகரித்து வருமாறு, தாமதமாக வருமாறு கட்டளையிடப்பட்ட சஃப்வான் பின் முஅத்தல் என்ற நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்தை வந்தடைகின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முகத்தை திறந்து தூங்குவதை பார்த்ததும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என கூறினார்கள். சத்தம் கேட்டு விழித்தெழுந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஃபஹம்மர்து வஜ்ஹி பிஜில்பாபி, தலையிலிருந்து இடுப்பை தாண்டி தொங்கவிடப்படுகின்ற ஹிஜாப் அணிகின்ற பெண்கள் தாங்கள் அணிகின்ற அந்த மேல் அங்கி, அதனை ஜில்பாப் என்று கூறப்படும். அந்த ஜில்பாபை கொண்டு எனது முகத்தை நான் மூடிக்கொண்டேன் என்று கூறுகின்றார்கள். எவ்வாறு ஹிஜாப் அணிவதற்கு என்பதற்கு இது விளக்கமாக அமைகின்றது. இது மட்டுமா கூறினார்கள்? இன்னும் கூறுகின்றார்கள், வக்கான ரஆனி கப்லல் ஹிஜாப், என்னை பார்த்தபோது அவர் என்னை அடையாளம் கண்டுகொண்டார். ஏனென்றால் ஹிஜாபுடைய சட்டம் இறங்குவதற்கு முன்னர் அவர் என்னை பார்த்திருக்கின்றார். அதாவது ஹிஜாப் என்ற பெண்கள் தம்மை மறைக்கின்ற சட்டம் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டில் தான் கடமையாகின்றது. அதற்கு முன்பதாக நபியின் சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு சஹாபியும் அங்கே வந்து போகின்ற ஒவ்வொரு முஸ்லிமான பெண்களையும் அவர்களை முழுமையாக அறிவார்கள். அவர்களுடைய முகங்கள் மிகவும் பரிச்சயமானது. ஏனென்றால் முகம் என்ன, பொதுவான ஆடையை தவிர தலையோ கழுத்தோ இடுப்போ இது போன்றவைகள் இவற்றை மூடுகின்ற ஹிஜாபுடைய சட்டமே இறங்கி இருக்கவில்லை. எனவே மிக தெளிவாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், முகத்தை திறந்திருந்த அந்த நிலை ஹிஜாபுடைய சட்டத்திற்கு முன்னர் முகம் திறந்த நிலையில் என்னை பார்த்த அவர்களுக்கு என்னை தெரியும். எனவே ஒருவரும் இல்லாத போது நான் முகத்தை திறந்து தூங்கியிருந்த இந்த நிலையில் என்னை கண்டதும் அவர் அடையாளம் கண்டுகொண்டார். இருந்தாலும் உடனடியாக அவர் வந்ததை அறிந்ததும் நான் முகத்தை மூடிக்கொண்டேன் என்று மிக தெளிவாக கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹுடைய கட்டளை பிரகாரமும் நடைமுறையிலே நபியின் வழிகாட்டலின் பிரகாரமும் பருவ வயதை அடைந்த முஸ்லிமான ஒரு பெண் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் தனது அழகு அலங்காரங்களை முற்றாக மறைக்க வேண்டும். அதிலே ஒரே ஒரு விதிவிலக்கு என்னவென்றால், முகத்தை மறைக்கின்ற போது வெளியில் உள்ளவற்றை பார்க்க வேண்டிய தேவை அந்த பெண்களுக்கு இருக்கின்றது. இல்லை என்றால் வழியிலே அவர்கள் நடக்க முடியாது. ஏனையவர்களோடு கொடுக்கல் வாங்கலோ கதைப்பதோ இந்த விடயங்களை செய்ய முடியாது. எனவே இயற்கை வழிகாட்டலாகிய அல்லாஹுடைய இந்த மிகச் சிறந்த வழிகாட்டலிலே கண்ணும் கண் சார்ந்த பகுதிகளும் திறக்கப்பட்டு முகத்தை மறைக்க வேண்டும் என்பதுதான் மிகச் சரியான சுன்னாவில் உள்ள சட்டமாகும். இப்படித்தான் நபியின் மனைவியர் உட்பட நபியின் காலத்திலே முஸ்லிமான பெண்கள் ஆடை அணிந்திருக்கின்றார்கள். யாராவது ஒரு பெண்ணுக்கு நீங்கள் முகத்தை திறந்து கொள்ளலாம் என அல்லாஹ் அனுமதித்தானா, தூதர் அனுமதித்தார்களா என்றால் இல்லை என்பதே மிக தெளிவான பதில். ஆகவே குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் மிகச் சரியான சட்டம் என்ன என்பதை முதலிலே தெரிந்து கொள்ளுங்கள். அந்நிய ஆண்களுக்கு முன்னால் பருவ வயதை அடைந்த முஸ்லிமான ஒரு பெண் நிகாப் என்ற திரையை கொண்டு முகத்தை மூடுவதுட்பட ஒட்டுமொத்தமாக உடலின் எந்த ஒரு பாகத்தையும் அவள் வெளியிலே காண்பிக்க கூடாது. கண்ணும் கண் சார்ந்த பகுதிகள் மட்டும் வெளியிலே தென்படலாம்.
கண்ணை திறந்து அந்த முகத்திரை அமைந்திருக்க வேண்டும். அதனைத்தான் நிகாப் என்று அரபு மொழியிலே சொல்லப்படும். இஹ்ராம் அணிகின்ற போது மட்டும் இந்த முகத்திரையை நாம் நீக்கிவிட வேண்டும். முன்னங்கையை மறைக்கின்ற கையுறைகளையும் நீக்க வேண்டும் என்று நபி அவர்கள் இட்ட கட்டளை சஹீஹ் புகாரியிலே பதிவாகி இருக்கின்றது. இது அல்லாமல் திருமண நோக்க நோக்கமுடைய வயதை தாண்டிய கிழவிகள் பருவ வயது அடைந்தது முதல் திருமணம் முடிக்கும் நோக்கம் இருக்கும் வரைக்கும் இவ்வாறு பெண்கள் ஆடை அணிய வேண்டும். எப்போது திருமண ஆசை நீங்குகின்ற, திருமண தேவை நீங்குகின்ற வயது முதிர்ச்சியை அவர்கள் அடைந்து விடுகின்றார்களோ அதன் பிறகு அவர்கள் விரும்பினால் முகத்தை மூடலாம், விரும்பினால் திறக்கலாம். இதுதான் மிகச் சரியான சட்டம். இப்போது இந்த ஆலிம் தன்னுடைய பிழையான தீர்ப்பிற்கு ஒரு ஆதாரத்தை முன்வைத்திருக்கின்றார். அந்த ஆதாரம் சரியா பிழையா என்று அலசுவது கட்டாயமானதாகும். சஹீஹ் புகாரியிலே ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது இலக்கம் உட்பட பல்வேறு ஹதீஸ் நூல்களிலே இந்த ஹதீஸ் இருக்கின்றது. முகத்தை மூடுவது கட்டாயம் அல்ல, சிறந்தது மட்டும்தான், விரும்பினால் மூடலாம் என்பதற்கு இவர் காட்டுகின்ற ஹதீஸில் என்ன இருக்கின்றது? வலிப்பு நோய் வருகின்ற ஒரு பெண் நபியிடம் வந்து தனக்காக பிரார்த்திக்குமாறு கேட்கின்றார். இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சுவன பெண்களில் ஒருவரை உமக்கு காண்பிக்கட்டுமா என்று அத்தாபின் அபி ரபாஹ் என்பவரை நோக்கி கேட்டுவிட்டு, இந்த கருத்த நிற பெண் இவள்தான் அவள் என சுட்டி காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே முகத்தை திறந்திருந்ததன் காரணமாகத்தான் அந்த பெண்ணின் நிறத்தை இந்த நபித்தோழர் அறிந்து கொண்டார் என்று இவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள், இவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் உண்மை அப்படியா? முகத்தை மறைத்து கண்ணும் கண் சார்ந்த பகுதிகள் மூக்கின் மேல் அரைவாசி வெளியிலே தென்படும் ஓட்டை முகத்திரையில் இருக்கின்ற ஒரு பெண்ணை அவ்வாறு வெளியில் தென்படக்கூடிய அந்த கண் கண் சார்ந்த பகுதிகளில் இருந்து அவள் வெள்ளை நிறமான பெண்ணா கருத்த நிறமான பெண்ணா என்று அடையாளம் காண முடியாதா? முகம் திறந்திருந்தால் மட்டும்தான் அவள் கருத்த நிறம் என்று அடையாளம் காண முடியுமா? இது முதல் கேள்வி. இன்று முஸ்லிம் என கூறுகின்ற பெண்களில் மிக பெரும்பாலான பெண்கள் முகம், கைகளிலே தோள் சந்து வரைக்குமான பகுதி, கழுத்து, இடுப்பு, பாதங்கள் என பல்வேறு பாகங்களையும் திறந்து ஆடை அணிகின்றார்கள். இதே போன்று கருத்த நிறம் என்று அடையாளம் கண்டதால் இந்த அத்தனை உறுப்புகளும் திறந்திருந்தன, விரும்பினால் திறக்கலாம் என்றும் சட்டம் கூறிவிடுவார்களா?
அப்படி கூறினால் இப்படித்தான் குர்ஆன் சுன்னாவிலே கூறப்பட்டுள்ளதா? மிக பிழையான புரிதல். முகத்தை மறைப்பது கட்டாயமல்ல, விரும்பினால் மூடலாம் என்பதற்கு இவர் காட்டிய உதாரணம் மிக பிழையானது. குர்ஆன் சுன்னாவிற்கு முரணானது. எந்த ஒரு சட்டமும் குர்ஆன் சுன்னாவிலிருந்து எடுக்க வேண்டுமே ஒழிய ஒரு சில குர்ஆன் சுன்னாவிலே தடுக்கப்பட்ட சில பிழைகளை சில சஹாபாக்கள் செய்யவில்லையா? அது தவறு என கூறியதன் பிறகுதான் அதனை திருத்தி இருக்கின்றார்கள். இப்படி பல காரணங்கள் இருக்கின்றன. எப்படியோ ஒரு பெண்ணுடைய நிறத்தை அறிந்து கொள்வதற்கு அவள் முகத்தை திறந்துதான் இருக்க வேண்டும் என இவர்கள் புரிந்து கொண்டது மிக பிழையானது. இஸ்லாமிய முறைப்படி முகத்தை மறைத்த ஒரு பெண் அவளுடைய கண்கள் வெளியிலே தென்படும் தென்பட வேண்டும். கண்ணை சார்ந்த கண் குழிகள் வெளியிலே தென்பட வேண்டும். மூக்கின் மேல் அரைவாசி தென்படும் விதத்தில் ஓட்டை வைத்து தான் முகத்தை மறைக்க வேண்டும். இப்படித்தான் நபியின் காலத்திலே நபி தோழியர்கள் முகத்தை மறைத்திருக்கின்றார்கள். எனவேதான் இஹ்ராம் அணிகின்ற போது மட்டும் நீங்கள் முகத்தை மறைக்கக்கூடிய நிகாப் என்ற அந்த துணி, முன்னங்கைகளை மறைக்கக்கூடிய கையுறைகள், இவற்றை அணிவது ஹராம், அணியக்கூடாது என நபி அவர்கள் கட்டளையிட்டார்கள். ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆலிம் குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் முரணான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். குர்ஆனிலே குர்ஆனிலோ சுன்னாவிலோ சஹீஹான எந்த ஒரு ஹதீஸிலும் அந்நிய ஆண்கள் முன்னால் பருவ வயதை அடைந்த பெண் அவள் இஹ்ராமுடைய ஆடையில் இருந்தாலே தவிர, அல்லது வயது போன திருமண நோக்கம் இல்லாத முதிர்ந்த பெண்ணாக இருந்தாலே தவிர, அந்நிய ஆண்கள் முன்னால் பருவ வயதை அடைந்த ஒரு முஸ்லிமான பெண் தனது முகத்தை திறக்கலாம் என்பதற்கு குர்ஆன் சுன்னாவிலே எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே இவருடைய வாதம் மிக பிழையானது. இவரது பிழையை இவர் புரிந்து கொள்ளாவிட்டால் அதனை ஆதாரங்களோடு நேரடி சந்திப்பிலே அவரை திருத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். எனவே ஒரு ஹராமான ஒரு காரியமாகிய அந்நிய ஆண்களுக்கு முன்னால் பருவ வயதை அடைந்த முஸ்லிமான ஒரு பெண் ஒருபோதும் அவளது முகத்தை திறக்கக்கூடாது. குர்ஆன் சுன்னாவிலே அதற்கு எந்த அனுமதியும் கிடையாது. அந்நிய ஆண்களுக்கு முன்னால் முகம் உட்பட முழுமையாக தன்னை மறைப்பது பருவ வயதை அடைந்த முஸ்லிமான பெண்ணின் மீது கட்டாய கடமையான விடயங்களில் ஒன்றாகும் என்பதே சரியான இஸ்லாமிய தீர்ப்பாகும்.